மூட்டு வலி, மூட்டு தேய்மானம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் கூட தொடர்ந்து பத்து நாட்கள் உபயோகப்படுத்திட்டு அவங்க அந்த தேய்மானத்திலிருந்து ரிலீஃப் ஆகி இன்னும் அநேக நபர்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்கம்மா. நம்ம வந்து படிக்கட் ஏறவே முடியாது, முழங்கால வந்து பார்த்தீங்கன்னா டாய்லெட்டில் உட்காந்துட்டு எந்திரிக்க முடியாத நபர்கள், அப்படியேற்பட்ட நபர்கள் கூட இப்போ பத்து நாட்கள் மருந்து எடுத்துட்டு என்னால் படிக்கட்டு ஏற முடியுது, உட்கார முடியுது, செய்ய முடியுது அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. பேரலைஸ் அட்டாக்காக இருக்குன்னா ஒரு மாதம் அளவுக்கு ஃபாலோ பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க என்ன ஆயிடுவாங்க, சுகமாயிடுவாங்க அப்படிங்கிறத கூட நம்ம பார்க்குறோமா.
நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, தொடர்ந்து நம்ம பாரம்பரிய வைத்திய முறையில் இயற்கை முறையான வைத்தியத்தில் நிறைய பிரச்சனைகளுக்கான தீர்வை நம்ம வந்து தெரிஞ்சிட்டு வரோம் இந்த வீடியோக்களில். இப்போ வாங்க, பெரும்பாலான மக்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் என்ன பிரச்சனை இருக்குது, அதுக்கான தீர்வுகள் என்ன அப்படின்னு ஐயா கிட்ட கேட்கலாம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா இப்போ பார்த்தீங்கன்னா முழங்கால் தேய்மானம், மூட்டு வலி, கை கால் நடுக்கம், மூட்டுவாதம், இப்போ ஆண்களுக்கு நரம்புகள் வந்து வீக்காவதற்கான காரணங்கள் எல்லாம் என்னென்னங்க ஐயா?
வணக்கம்மா. இன்றைக்கி இருக்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா நவீன உலகத்தில் இன்றைக்கி துரித உணவுகள் தான் இதுக்கு மிக முக்கியமான காரணங்களாக இருக்குது. அதில் பார்க்கும்போது இன்றைக்கி முதியவர்கள் வரை முழங்கால் வலி, முழங்கால் தேய்மானம், மூட்டு தேய்மானம், அது மட்டும் இல்லை, ஒரு நாற்பது வயது காலத்தவங்களுக்கு மூட்டு வீக்கமும் இருக்குது, மூட்டு வாத தொந்தரவுகளும் இருக்குது, தேய்மானங்களும் இருக்குது. இதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்க என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய உணவு முறைகள் தான் மிக முக்கியமான ஒரு காரணங்களாக இருக்குது.
சரிங்க ஐயா, இதுக்கான மருத்துவ முறை என்னங்க ஐயா?
இதுக்கான மருத்துவ முறைகள் நம்முடைய முன்னோர்கள் பார்க்கும்போது இப்போது இந்த முடக்கு வாதத்துக்கு முடக்கத்தான் கீரை நாம் பயன்படுத்தலாம். அதே போல் வாதனார் மரத்திலிருந்து இருக்கக்கூடிய வாதனார் கீரை பயன்படுத்தலாம். எலும்பொட்டி இலை அதையும் பயன்படுத்தலாம். நெக்ஸ்ட் நாம் பார்க்கும்போது கருஞ்சூரை மரத்துடைய கட்டை சாறு, இதை நம்ம என்ன பண்ணலாங்க, உபயோகப்படுத்தலாம். அதை வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
சரிங்க ஐயா, அதை பார்க்கறதுக்கு முன்னே ஒரு சின்ன கேள்விங்க ஐயா. இப்போ இந்த மாதிரியான மருத்துவ முறைகள் பயன்படுத்துகிறப்ப எத்தனை நாளில் மாற்றம் தெரியுங்க ஐயா?
அம்மா பத்து நாள்லேயே கம்பல்சரி மாற்றம் தெரியுமா? பத்து நாளில் அவங்க உள்ளுக்கு நம்ம மருந்து கொடுக்குறோம். அந்த மருந்தை பத்து நாள் தினமும் ஐம்பது ஐம்பது எம்எல் காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துகிட்டு வரும்போது பத்து நாட்களில் அவங்களுக்கு எப்படியேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் மாற்றம் தெரியும்.
நேயர்களே, இப்போ ஐயா சொன்னதுபடி இப்போ இந்த மருத்துவ முறை வந்து எப்படியெல்லாம் நம்ம வந்து தயாரிக்கலாம் அப்படின்றத ஐயா காட்டுவார், அதை நம்ம பார்க்கலாம் வாங்க.
முதல்ல பார்க்குற மூலிகை எலும்புட்டி மூலிகை. இது பாருங்க, மூன்று மூன்று இலைகளாக இருக்கும். இந்த இலை, இதனுடைய வேறு, இதனுடைய தண்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கேஜி அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாங்க, எடுத்துக்கலாம். கால் கேஜி அளவுக்கு இப்போ நம்ம பறித்து எடுத்துக்கிறோம். நேயர்களே, ரெண்டாவதாக பார்க்குறோம் கருஞ்சுரை மரத்துடைய அடிப்பகுதி, வேர் பகுதி. இந்த வேர் பகுதி இருக்கக்கூடிய கட்டைகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அஞ்சு கேஜி அளவுக்கு இந்த கட்டைகளை என்ன பண்ணலாங்க, வெட்டி எடுத்துக்கிறோம். மூன்றாவதாக பார்க்குறோம் முடக்கத்தான் கீரை. இப்போ அந்த முடக்கத்தான் கீரையுடைய இலை, தண்டு, வேர் பகுதி எல்லாமே சம்பூலமாக நம்ம வந்து ஒரு கால் கேஜி அளவு பறித்து எடுத்துக்கிறோம். நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய மூலிகை மரத்துடைய பேர் வாதநாராயணன். இந்த பேர்லேயே இருக்குது, இது வாதத்துக்கு கேட்கும் சொல்லி. அது முழங்கால் வாதம், மூட்டு வாதம், முடக்கு வாதம், எப்படியாற்பட்ட வாத தொந்தரவுகளாக இருந்தாலும் சரி, அந்த வாத தொந்தரவுகளுக்கு இந்த இலைகளை நம்ம பறித்து உலர்த்தி எடுத்து அதை பொடியாக்கி அதை தோசை மாவில் போட்டு கலந்து சாப்பிட்லாம். இந்த இலைகளை அப்படியே வணக்கி சட்னி செஞ்சு சாப்பிட்லாம். அப்படியே நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னாக்க உலர்த்தி எடுத்து நாம் வந்து இதை பயன்படுத்தலாம். இப்போது நாம் இந்த இலைகளை பறித்து, இந்த இலைகள், இந்த குச்சிகள் எல்லாமே நம்ம ஒரு கால் கேஜி அளவுக்கு பறித்து எடுத்து இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ கஷாயமாக ரெடி பண்ண போகிறோம்.
ஐயா, இப்போ நிறைய மூலிகை எல்லாம் காமிச்சிங்க, ஒரு நாலு வகையான மூலிகை. இது என்னங்க ஐயா பாத்திரத்தில் ஏதோ வச்சுருக்கீங்க?
அம்மா, இப்போ நம்ம அந்த நான்கு வகையான மூலிகைகளை இந்த பாத்திரத்தில் போட்டு முப்பது லிட்டர் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி அதை நல்லா சுண்டை கொதிக்க வச்சு இருபது லிட்டர் அளவுக்கு வந்து பார்த்திங்கனாக்க இப்போ வந்திருக்குதுமா. இப்போது நம்ம போட்ட நான்கு வகையான மூலிகையிலிருந்து அந்த சாறை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொதிக்க வச்சு இப்போ சாராக நம்ம எடுத்துருக்குறோம். இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நமக்கு இன்னைக்கு பார்க்குறோம் பெரியவர்களுக்கும் சரி சிறியவர்களுக்கும் சரி வாத தொந்தரவுகள் இருந்ததுன்னா அவங்களுக்கு முழங்கால் பகுதி, மூட்டு பகுதியெல்லாம் வீக்கம் இருக்கும். ரெண்டாவது மூட்டு தேய்மானங்கள், ஜெவ்வு தேய்மானங்கள் இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்குறோம் நரம்பு தளர்ச்சி பிரச்சனைகள் இருக்கும். நெக்ஸ்ட் நாம் பார்க்கும்போது பேரலைஸ் அட்டாக் ஆகி கை கால் வந்து பார்த்தீங்கன்னா லாக் ஆகி படுத்திருப்பாங்க. இந்த மாதிரி நபர்களுக்கு இப்போ இதை நம்ம தினமும் காலையில் ஐந்து எம்எல், அதாவது சின்ன பசங்களாக இருந்தால் ஒரு அஞ்சு எம்எல் குடிக்கலாம். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் ஐம்பது எம்எல் கொடுக்கலாம். தினமும் ஐம்பது எம்எல் தொடர்ந்து ஒரு பத்து நாட்கள் இது என்ன பண்ணணுங்க, பயன்படுத்திட்டு வரணும். அப்போ பயன்படுத்திட்டு வரும்போது வாத தொந்தரவுகளாக இருந்தாலும் சரியாகும். மூட்டு தேய்மானம், ஜெவ்வு தேய்மானங்களாக இருந்தால் ஒரு மாதம் அளவுக்கு அவங்க என்ன பண்ணலாம்னா ஃபாலோ பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறோம் பேரலைஸ் அட்டாக்காக இருக்குன்னா ஒரு மாதம் அளவுக்கு ஃபாலோ பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க என்ன ஆயிடுவாங்க, சுகமாயிடுவாங்க அப்படிங்கிறத கூட நம்ம பார்க்குறோமா.
சரிங்க ஐயா, இப்போ இந்த பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மருத்துவ முறையை எடுத்துக்கிறப்பையும் சரி, இல்லை நார்மலாகவும் சரி, என்ன மாதிரி உணவு முறைகளை பயன்படுத்தலாங்க ஐயா?
அம்மா, இப்போ குறிப்பாக நம்ம பார்க்குறோம், நம்ம வந்து படிக்கட் ஏறவே முடியாது, முழங்கால வந்து பார்த்தீங்கன்னா டாய்லெட்டில் உக்காந்துட்டு எந்திரிக்க முடியாத நபர்கள், அப்படியேற்பட்ட நபர்கள் கூட இப்போ பத்து நாட்கள் மருந்து எடுத்துட்டு என்னால் படிக்கட்டு ஏற முடியுது, உட்கார முடியுது, செய்ய முடியுது அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அதே போல் எனக்கு மூட்டு வலி, மூட்டு தேய்மானம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் கூட தொடர்ந்து பத்து நாட்கள் உபயோகப்படுத்திட்டு அவங்க அந்த தேய்மானத்திலிருந்து ரிலீஃப் ஆகி இன்னும் அநேக நபர்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்கம்மா. அதே போல் பார்க்குறோம், ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி நரம்பு வீக்காக இருக்கக்கூடிய நபர்களும் தொடர்ச்சியாக இதை உபயோகப்படுத்திட்டு வந்து இப்போ நார்மலாக இருக்கிறாங்க. இதோட உணவு முறைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கு நாட்டு மருந்து கடைகளில் முடவாட்டுக்கால் கிடைக்குமா, அதை வந்து சின்ன சின்னசாக வெட்டி அதையும் நம்ம சூப் வச்சு குடிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லா வகையான காய்கறிகளும் ஒன்றா சேர்த்து சூப் வச்சு குடிக்கலாம். ஆட்டுக்கால் சூப் வச்சு குடிக்கலாம். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய தேங்காய் பால் அவங்க என்ன பண்ணலாங்க, உட்கொள்ளலாம். இப்படி தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா உட்கொண்டுட்டு வரும்போது அவங்களுக்கு எப்படி ஏற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பத்து நாட்களில் மாற்றங்கள் தெரியும்.
ஐயா ரொம்ப சந்தோஷங்க ஐயா. இப்போ இவ்வளோ தெளிவாக இவ்வளோ அழகான விளக்கங்கள் கொடுத்தீங்க. நேயர்களே, உங்களுக்கு ஏதாவது இந்த வீடியோ குறித்த சந்தேகமோ இல்லை விளக்கங்களோ தேவைப்பட்டால் இந்த வீடியோ கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தேவையான விளக்கங்களை தெரிஞ்சுக்கலாம். மேலும் இது போன்ற வீடி வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா உடனுக்குடன் இதில் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே வரும். நன்றி, வணக்கம்.